Hi friends, welcome back to our channel storywithani&nivi. யூஸ்வலாக நம்ம கடைக்கு போகணுன்னா சண்டே தான் போவோம். ஆனால் seychellesில் மட்டும் சண்டே போனீங்கன்னா எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்களும் வந்து தெரியாமல் சண்டே போயிட்டோம். போனால் வெஜிடபிள் மார்க்கெட்டு க்ளோஸு. சரி, ஏதாவது காய்கறி வாங்கணுமே, அதனால் ஏதாவது ஒரு ரோட் சைடு கடையை தேடி கண்டுபிடிச்சி போனோம். இங்கே seychellesில் பார்த்தீங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் மாங்காய் வந்து லோக்கலாகவே இருக்குது. அப்புறம் மேங்கோஸ்டீன் ஒரு பழம் இருக்குல்ல, அது வந்து லோக்கலாகவே கிடைக்குது. லோக்கல் பழம் அப்படின்றதுனால அதுவும் சீப்பாக இல்லை, அதுவும் காஸ்ட்லியாக தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து இம்போர்ட்டட் வெஜிடபிள்ஸ் தான். இப்போ ஒரு பழம் பார்க்குறீங்கல்ல, இது என்னன்னு கேட்டால் கோல்டன் ஆப்பிள்னாங்க. ஆனால் கோல்டு கலர்லேயே இல்லைன்னு கேட்காதீங்க. எப்படி டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்தா புளிப்பாக இருக்குது, கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது. என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அது சட்னி அரைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் டேஞ்சரின் இந்த மாதிரி இருந்தது. சீத்தாப்பழமும் இருந்தது, ராம் சீத்தாவும் இருந்தது. சின்ன சின்னதாக வச்சு கூறு கூறு கட்டி 25 seychelles ருபீஸ்ன்னு அப்படின்னு விற்றுட்டு இருந்தாங்க. இவர் இங்கே இருக்கிறார்ல, இவர் வந்து tamil ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் அவர் tamil பேசுகிறத போட்டிருப்பேன். அப்புறம் இங்கே ஒரு பழம் பார்க்குறீங்களா, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு கார்டன் வீடியோ போட்டிருப்பேன், அந்த கார்டனில் இருக்குது. அது என்னடா பழம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்ல, பப்ரி மாஸ். இது வந்து தமிழில் பப்ளி மாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழம் வாங்கின்னு வந்து கட் பண்ணோம், பார்த்தா உள்ளே ஆரஞ்சு மாதிரி இருக்குது. சாப்பிட்டா ரொம்ப புளிப்பாக இருக்குது. ஃபுல்லாக விட்டமின் சி. இதில் சாப்பிட முடியல நிறைய. உங்களுக்கு யாராவது இந்த பழத்தை எப்படி நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கொத்தமல்லி, புதினா எல்லாம் இங்கே வாங்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா வந்து ஒரு சின்ன கட்டு வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணி மீதி வச்சுருக்க மாதிரி. அதே வந்து 20 seychelles ருப்பீஸ்ன்னு சொல்கிறாங்க. எனக்கு மனசே வரலங்க, நம்மளே ஓனாக வச்சாதான் போல் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேரட்டு, தக்காளிலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, வாங்கவே முடியாது போல் இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் கத்திரிக்காய், ஹைப்ரிட் பீட்ரூட்டு, எல்லா வெரைட்டிஸும் வந்து ஹைப்ரிட் தான். நம்ம நாட்டு வெஜிடபிள்ஸ் அப்படின்றது ஒன்று கூட இல்லை. இங்கே எல்லாம் என்னது வாட்டர் மெலன் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. உகாண்டாவில் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது இங்கே ப்ரைஸு. ஆனால் அதோட டபுள் ட்ரிப்புள் மடங்கில் இருக்குது. இங்கே வெஜிடேரியனாக வந்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம்.